Om Namah Shivaya. அனைத்து உலகங்களுக்கும் ஆதாரமான கருணையின் வடிவான பரம சிவனை நினைத்தவுடன் எங்கள் மனத்தில் ஒரு தெய்வீக அமைதி பிறக்கிறது. சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் சமமாக நேசிப்பவர், துன்பத்தை நீக்கி ஆறுதலை அளிப்பவர், இருள் நிறைந்த வாழ்க்கையில் ஒளியாய் விளங்குபவர். இன்று இந்த இருபத்தி நான்கு நிமிட நேரத்தில் நாம் சிவபெருமானின் அருளை நினைத்து நம்பிக்கையை பெருக்கி அவரது மந்திரத்தின் சக்தியை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம். சில நிமிடங்களுக்கு உங்கள் சிந்தனைகளை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சிவபெருமானின் திருவுருவத்தை மனதில் நிறுத்துங்கள். அருள் பிறக்கும் நேரம் இது. பரம சிவன் எல்லா உலகங்களிலும் அழிப்பவனும் உருவாக்குபவனும். அதாவது நமக்கு வேண்டாததை அகற்றும் சக்தியும் வேண்டியதை உருவாக்கும் அருளும் அவரிடமே உள்ளது. சிவபெருமான் ஏன் மகாதேவன் என அழைக்கப்படுகிறார்? அது எளிது. அவர் எதையும் எதிர்பார்க்காமல் தருபவர். ஒன்று, தடைகளை அகற்றுபவர். நாம் செய்யும் காரியங்களில் தடை ஏற்படும் போது மனதில் ஓம் நம சிவாய என ஓதினால் அந்த தடைகள் தானாக கரைகின்றன. இரண்டு, மன அமைதியின் தந்தை. அவரது தரிசனம் ஆலயத்தில் அல்லது நம் மனக்கண்ணில் எந்த வடிவமாக இருந்தாலும் அது நமக்கு அமைதியை தரும். மூன்று, கடன் பிரச்சினையை நீக்குபவர். சிவபெருமான் ருணஹரேஸ்வரர் என்ற திருநாமத்தை கொண்டவர். அவரது திருவடியில் பிரார்த்தனை செய்தால் கடன் சுமை மெதுவாக அகலும். நான்கு, உடல் மன ஆரோக்கியம். ஆழமாக ஓம் என ஓதுவது உள்ள உறுப்புகளை சீர்படுத்துகிறது. இதுவும் சிவபெருமானின் வரமே. ஐந்து, குடும்ப நல்லிணக்கம். சிவன் சக்தி இருக்கும் இடத்தில் ஒத்துழைப்பு, அமைதி, அன்பு தானாக வளரும். இவ்வளவு அருளை தரும் பரம்பொருளை மனதில் நிறுத்தி அத்தனையும் தானே செய்து தருவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் அடுத்த கட்டத்திற்கு போகலாம். இப்போது நாம் சொல்ல போகும் மந்திரம் அனைத்து துன்பங்களையும் கரைக்கும் ஐந்து எழுத்து மந்திரம். ஓம் நம சிவாய. இந்த ஐந்து எழுத்துக்கள் மட்டும் நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை மனம் நிறைந்த நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். உங்கள் மனத்தில் இருக்கும் குழப்பங்கள், அழுத்தங்கள், பயங்கள் எல்லாம் மெதுவாக கரைகிறது என்பதை உணருங்கள். மகாதேவன் உங்களை நோக்கி அருள்விழியை திறந்து கொண்டிருக்கிறார். இப்போது நாம் சிவபெருமானின் அருளால் எப்படி வாழ்க்கை பிரச்சினைகள் கரைகின்றன என்பதை பார்க்கலாம். ஒன்று, கடன் பிரச்சினை. Debts financial struggles. கடன் சுமை அதிகமாக இருக்கும் போது மனம் கலக்கம் அடையும். இப்படிப்பட்ட நேரங்களில் சிவபெருமானை ருணஹரேஸ்வரர் என துதி செய்யுங்கள். ஒரு துயரம், ஒரு பயம், உங்கள் தோளில் எடையாக இருக்கும் அந்த சுமையை மெதுவாக அவர் அகற்றிக் கொள்வார். இரண்டு வேலை வாய்ப்புகள். நீங்கள் வேலை தேடுகிறீர்களா? அல்லது செய்யும் வேலையில் வளர்ச்சி வேண்டுமா? ஓம் நம சிவாய என்ற ஜபம் புதிய வாய்ப்புகளை கவரும் சக்தி உடையது. அது மனதை தூய்மை ஆக்கி சரியான முடிவுகளை எடுத்துக்கொள்ள உதவும். மூன்று குடும்ப நல்லிணக்கம் மற்றும் அமைதி. சில வீடுகளில் வார்த்தை மோதல்கள், அமைதியின்மை, உள்ளுக்குள் அழுத்தங்கள் இருக்கும். சிவபெருமானின் வருகை வீட்டு சூழலை மாற்றும். ஒரு சிறிய தீபம், ஒரு பில்வ இலை, ஒரு ஓம் நம சிவாய ஜபம் வீடு நல்ல நிலை ஆக்க போதுமானது. நான்கு மன அழுத்தம் மற்றும் பயம். சிவபெருமானின் மூன்றாவது கண் அறிவை திறக்கும் கண். அது நம்மை விழிப்புணர்விற்கு இட்டுச் செல்கிறது. இந்த தெய்வீக ஆற்றலை நினைத்து ஆழமான மூச்சுடன் மந்திரத்தை ஜபிக்கும் போது உள்ளிருக்கும் பயங்கள் கரையும். ஐந்து தடைகள் மற்றும் எதிர்ப்புகள். வாழ்க்கை சில சமயம் நம்மை சோதிக்கும். ஆனால் சிவபெருமான் நம்முடன் இருந்தால் அந்த சோதனைகள் எல்லாம் நம் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். இவ்வளவு அருளையும் இவ்வளவு பாதுகாப்பையும் தரும் மகாதேவனை நாம் மனதில் நிறுத்திக் கொள்வோம். சிவபெருமானின் அருள் அவரை நம்பும் மனங்களில் அற்புதங்களை உருவாக்கும். பல பக்தர்கள் உண்டு. ஒரே ஒரு ஓம் நம சிவாய ஜபத்தால் வாழ்க்கை எப்படி திரும்பி புரண்டது என்ற கதைகள். ஒருவர் கடன் சுமையால் நெருக்கடியில் இருந்தார். தினமும் நூற்று எட்டு முறை ஓம் நம சிவாய என ஜபித்தார். மூன்று மாதத்தில் வேலை வாய்ப்பு, வருமான முன்னேற்றம், கடன் குறைவு அனைத்தும் அற்புதமாக நடந்தது. மற்றொருவர் வீட்டில் அடிக்கடி சண்டைகள், பிரச்சினைகள். அவர் சிவபெருமான் முன் தீபம் ஏற்றி சில நிமிடங்கள் ஜபம் செய்தார். வீட்டின் சூழல் மாறி அமைதி வந்து சேர்ந்தது. இது எல்லாம் சிவபெருமானின் அருள், வேலை. அவர் மீது நம்பிக்கை இருந்தால் அவர் எதையும் சாதாரணமாக விடமாட்டார். ஒவ்வொரு பிரார்த்தனையும் அவரிடம் சேர்ந்து அருளாய் திரும்ப வரும். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு பக்தி வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமசிவாய. வாழ்க வளமுடன்.